வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்குறோம்னா, பாம்பன் பாலத்தில் வந்து நான் அதிகாலை வேளையில் வந்து பாலத்துக்கு வரக்குள்ள நண்பர் ஒரு ஆளுக்கு வந்து ஒரு கலவா ஒன்று பிடிச்சிருக்கு. அந்த கலவா வந்து பெரிய கலவா இருக்கனால அந்த கலவா மீன்கள் வந்து பாறை உள்ள இடத்துல மட்டும்தான் அதிகமாக இருக்கும். இந்த பெரிய கலவா என்ன செஞ்சுருக்கு, கட்டையை பிடிச்சி கல்லுக்குள்ளே கொண்டு போய் வச்சிருச்சு. அப்போ அந்த நண்பர் என்னுடைய உதவி கேட்டார், அண்ணா இந்த மாதிரி மீன் பிடிச்சிச்சு வரல கல்லுக்குள்ளே இருக்குது அப்படின்ட்டு. அப்போ நான் என்ன செஞ்சேன், சரி அந்த உதவிக்கு நம்ம உதவி செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப போராடி அந்த மீனை வெளியே இழுத்தாச்சு. அந்த மீன் கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை கிலோ நாலு கிலோ இருக்குன்ட்டு ஒரு மதிப்பு போட்டு அந்த மீனை நாங்கள் வந்து இந்த மீன் கலவாயை பொறுத்தளவு மேலே தூக்கலாம். ஆனால் நாங்கள் வந்து அது தூக்கலை. என்ன காரணத்தால் தூக்கலைன்னா, அது கல்லில் போய் உள்ளே உட்காந்ததுனால நரம்பு வந்து டேமேஜ் ஆகிருக்கு. அப்போ தூக்குக்குள்ளே வந்து கண்டிப்பான முறையில் அது அந்த கீழே விழுந்துடும். அதனால் வந்து நாங்கள் வந்து இந்த மீனை தூக்காமல் கரையை இழுத்துட்டு வந்தாச்சு. நீங்கள் வந்து அந்த மீனை பாருங்கள், கடைசியில் அந்த மீன் எவ்வளோ இருக்கும், உங்களுடைய மதிப்பு எவ்வளோ இருக்கும், எவ்வளோ ரூபாய்க்கு போகும்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மீனுக்கு உங்கள் ஊரில் என்ன பேருன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க அந்த ஃபுல் வீடியோ உள்ளே போய் பார்ப்போம் வாங்க.
நீர் இல்லல இங்கிட்டு. கிரிக்கெட் விளையாடுறான் மீனை பிடிச்சி வச்சுட்டு.
அப்படியே என்ன செய்த, கட் பண்ணிட்டு நேரா போய் கீழே போய் நின்னு.
ஆ, கீழே நான் எப்படி இறங்குவேன்? ஆ, ஆழம்லாம் கிடையாது, இறங்கி வந்து நரம்பு அப்படியே.
அப்படியே அப்படியே நரம்ப பிடிச்சி மட்டும் அப்படியே இழு. நரம்பு இடையில இறங்கி இருக்கு. ஆனா பார்த்தேன்.
பண்றா, இங்கிட்டு வாடா, நான் போடா. ஏ இது பாருங்களா, மூன்றரை கிலோ.
அதைத்தான் நான் சொன்னேன் வந்துட்டேன்.
பூனை கட்டையா?
எவ்வளவு எவ்வளவு இருக்கு?
மூன்றரை இருக்க. மூன்றரை.
நாலு கிலோ மேல இருக்குடா. இங்க பாரு, இங்க பாரு.
அத பார்க்ல உட்கார்ந்த இடம்.
இந்த பாரு, இங்க பாரு, இதான் பார்க்ல உட்கார்ந்த இடம். இங்க பாரு, இந்த பாரு, இந்த இவ்வளவு உரிச்சிருக்கும் பாருடா. இங்கதான் அரை தங்கச்சி எடுத்துருக்கா.
இந்தா அப்படி
அப்படி
கஷ்டப்பட்டு பிடிச்சிருக்கேன், பாத்துக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே நம்மளை ஃபாலோ பண்ணுங்க. இந்தா கொண்டு போ.
கலட்டு கலட்டு கலட்டு. ஏய், உதறி விட்டுண்டா.
தூக்குறது.
தம்பி, எனக்கு தெரியும் தம்பி என்ன மீன். அந்த அதை தான் நான் இழுத்துட்டு வந்தேன்.
சித்தப்பா பேச்சை கேட்டு தூக்கி இருக்க வேண்டியதானா?
அப்ப ஆக்ரோஷமா இருக்கும்டா அந்த மீன். தூக்கத்துலயே உதறும்.
இந்த மாதிரி கடல் சம்மந்தப்பட்ட தூண்டி வீடியோ, இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம சேனல் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you மக்களே.